மகாராஜா, எங்களோட எண்ணம் காட்டுவாசிங்களை கொல்றது கிடையாது. சொல்லப்போனா நாங்க அவனை காப்பாத்த தான் முயற்சி பண்ணோம்.
அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன காரணம்னா, காட்டுப்பகுதியில அந்த புலியோட நடமாட்டம் இருக்கணும்னு.
நீ என்ன சொல்ற லக்கண்ணா? நீயாவே தான் என் முன்னாடி வந்து நின்னு இந்த பிரச்சனையை பத்தி என்கிட்ட சொன்ன. இப்ப அந்த பிரச்சனையே மாத்தி பேசுறது உனக்கு முரண்பாடா தெரியலையா?
ஆனா இதுதான் உண்மை மகாராஜா. காடுதான் எங்க வாழ்வாதாரமே. காட்டை சுத்தி நிறைய கிராமங்கள், அதோட அங்க இருக்கிற ஜனங்களும் அதிகமாகிட்டே இருக்காங்க. அதனால காட்டை அழிச்சிட்டு மனுஷங்களுக்காக புது கிராமங்களை விரிவுபடுத்துறாங்க. ஒரு காலத்துல அந்த காட்டுல புலி சிங்கம்லாம் நடமாடிட்டு இருந்துச்சு மகாராஜா. ஆனா இப்ப ஒண்ணு கூட அங்க இல்ல. அந்த காடு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டே வருது. அதுல புது கிராமங்களை உருவாக்கிறாங்க மகாராஜா.
நீங்க எதுக்காக இந்த சதி திட்டத்தை எல்லாம் போட்டீங்க?
மகாராஜா, நான் காட்டை காப்பாத்தி பாதுகாக்க நினைச்சேன். அதனால ஊர் மக்கள் மனசுல அந்த புலிய பத்தின பயத்தை உண்டு பண்ணேன். ஏன்னா அப்பதான் அவங்க அந்த இடத்த காலி பண்ணி போவாங்க. அப்பதான் அந்த காட்டுக்கு அவங்களால எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சேன்.